சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் 6 இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் பலி என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் ஹமாஸ் ஆயுத குழுவினருக்கு ஆதரவாக ஏமனில் செயல்பட்டு வருகின்ற ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களும் லெபனானில் செயல்பட்டு வருகின்ற ஹிஸ்புல்லா அமைப்பினரும் செயல்பட்டு வருகின்றார்கள். குறிப்பாக லெபனானில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்ற ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் மீது தொடர்ந்து ரொக்கெட் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் ராணுவம் லெபனானில் தன்னுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் தெற்கு லெபனானில் இருக்கின்ற கிராமத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் மற்றும் இஸ்ரேல் ராணுவத்தினரிடையே இன்று துப்பாக்கிச் சண்டை நடந்திருக்கிறது. அப்போது ஹிஸ்புல்லா அமைப்பினர் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேல் ராணுவத்தைச் சேர்ந்த 6 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். கடந்த 2023 அக்டோபர் மாதம் முதல் தற்போது வரை நடந்து வருகின்ற பல்வேறு மோதல்களில் மொத்தம் 792 இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ட்ரம்ப் ஆயுதங்கள் வழங்க மறுத்தால் ரஷ்யா மீது உக்கிரமான முடிவு, உக்ரைன் அதிரடி என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவாகி இருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் உக்ரைனுக்கு எதிராக செயல்பட தொடங்கினால் ரஷ்யா மீது உக்கிரமான முடிவெடுக்க இருப்பதாக உக்ரைன் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. உக்ரைனால் சில மாதங்களில் அணு ஆயுதங்களை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்ற நிபுணர்கள் தரப்பு அது டொனால்டு ட்ரம்ப் ஆட்சியினுடைய செயல்பாட்டை பொறுத்து அமையும் அப்படின்னு சொல்லி சொல்கின்றார்கள். 1945 ஜப்பானினுடைய நாகசாகியில் பயன்படுத்தப்பட்ட அதே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சொல்ல முடியாத அளவுக்கு சேதத்தை உக்ரைனால் ரஷ்யாவில் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். உக்ரைன் ராணுவ அதிகாரிகள், உளவு அமைப்புகள், ராணுவ நிபுணர்கள் குழு ஒன்று விரிவான திட்டம் ஒன்றையும் இது தொடர்பில் நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சருக்கு பகிர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ரஷ்யா உக்ரைன் போரில் அணுகுண்டு பயன்படுத்தப்பட்டால் அது இரு நாடுகளுக்கு மட்டுமல்ல முழு மனித இனத்திற்குமே முழுமையான பேரழிவாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லியும் அஞ்சப்படுகிறது. மே மாதம் ட்ரம்பினுடைய முன்னாள் தேசிய பாதுகாப்பு தலைவர்கள் இருவர் எழுதிய கட்டுரை ஒன்றில் ரஷ்யாவுடன் அமைதி பேச்சுவார்த்தையில் இறங்கினால் மட்டுமே அமெரிக்கா உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குவதை தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதே கருத்தை முன்மொழிந்திருக்கின்ற ட்ரம்ப் இரு நாடுகளுக்கும் இடையேயான போரை தம்மால் ஒரே நாளில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று கூறி வருகின்றார். ட்ரம்பினுடைய ஆலோசகரான பிரையன் லான்சா சமீபத்தில் வெளியிட்டிருக்கின்ற கருத்துக்கள் அனைத்துமே உக்ரைனுக்கு எதிராகவே அமைந்திருக்கிறது. இதனால் ட்ரம்ப் ஆட்சியில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்ற நிலையில் உக்கிரமான முடிவெடுக்கும் நிலைக்கு உக்ரைன் தள்ளப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. உக்ரைனில் இன்னமுமே செயற்பாட்டில் இருக்கின்ற 9 அணு உலைகள் இருக்கின்றன. அது மட்டுமின்றி குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையில் அணுசக்தி நிபுணர்களும் இருக்கிறார்கள். அணு உலைகளுக்கு போதுமான 7 டன் அளவுக்கு புளுட்டோனியம் உக்ரைன் வசம் இருக்கிறது. இதனால் சில மாதங்களில் அவர்களால் அணுகுண்டு ஒன்றை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லியே நிபுணர்கள் கருதுகிறார்கள். மேலும் ஜப்பானில் அமெரிக்கா வீசிய அணுகுண்டினுடைய 10ல் 1 பங்கு வலிமை இருக்கும் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது முழு ரஷ்ய விமான தளத்தையும் அல்லது குவிக்கப்பட்ட ராணுவ தொழில்துறை அல்லது தளவாட நிறுவல்களையும் அளிக்க போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியே நிபுணர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த விவகாரம் குறித்து இதுவரை உக்ரைன் அரசாங்கம் கருத்தேதும் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை உக்ரைனுக்கு ஆதரவை வலுப்படுத்தும் முயற்சியில் பிரித்தானியா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. உக்ரைனினுடைய பாதுகாப்புக்கு ஆதரவாக புதிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க ஐக்கிய ராச்சியம் மற்றும் ருமேனியா தங்களுக்கிடையே பாதுகாப்பு உடன்படிக்கையை கையெழுத்திட்டிருக்கின்றன. இந்த உடன்படிக்கையில் இரண்டு நாடுகளும் ஒற்றுமையாக செயல்பட்டு உக்ரைனுக்கு ஆதரவாக உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான ஒத்துழைப்பை வலுப்படுத்துகின்றன. இரு நாடுகளினுடைய பாதுகாப்பு தலைவர்களான ஜோன் ஹீலி மற்றும் ஆஞ்சல் டில்வர் இந்த உடன்படிக்கையை லண்டனில் இருக்கின்ற பாதுகாப்பு அமைச்சகத்தில் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இரு நாடுகளுமே ஐரோப்பாவில் அமைதி மற்றும் பாதுகாப்பு நிலைத்தன்மையை உறுதிப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதை குறிக்கும் வகையில் இந்த உடன்படிக்கை அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஹீலி தெரிவித்திருக்கிறார். உக்ரைனினுடைய ராணுவ பணியாளர்களுக்கு அடிப்படை பயிற்சிகளை அளிக்க ருமேனியா ஆபரேஷன் இன்டர்ஃபிளெக்ஸ் மூலம் 45,000த்திற்கு மேற்பட்ட உக்ரைனிய வீரர்களுக்கு பயிற்சிகளை வழங்குவதோடு பன்முகப்படுத்தப்பட்ட பயிற்சிகளை ஐரோப்பிய ராச்சியத்தின் ராணுவத்துடன் இணைந்து வழங்கியிருக்கிறது. இதைத் தொடர்ந்து ருமேனியாவினுடைய பிரதமர் மார்ச்சல் சியோலகு லண்டனில் டவுனிங் ஸ்ட்ரீட்டில் பிரித்தானிய ஹெய்ர் ஸ்டார்மருடன் சந்தித்து இரு நாடுகளினுடைய உறவை பற்றியும் இங்கு வாழும் 5.5 லட்சம் ருமேனிய மக்கள் குறித்தும் கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள். இதன் வழியாக இரு நாடுகளும் உக்ரைனுக்கு வழங்கும் பாதுகாப்பு ஆதரவை வலுப்படுத்தவும் ஐரோப்பாவில் அமைதி மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் ஒற்றுமையாக செயல்பட தீர்மானித்தது. துளசி கபார்டு அமெரிக்க உளவுத்துறை இயக்குநராக நியமனம் என்கின்றதான ஒரு செய்தியும் இன்றைய தினத்தில் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கின்ற ட்ரம்ப் தன்னுடைய மந்திரி சபை மற்றும் ஆட்சி நிர்வாகத்தில் இடம்பெறுகின்ற தலைவர்களை தேர்வு செய்து அறிவித்து வருகிறார். அந்த வகையில் முன்னாள் MP துளசி கபார்ட்டை தேசிய உளவுத்துறை இயக்குநராக ட்ரம்ப் நியமனம் செய்திருக்கிறார். இதுகுறித்து ட்ரம்ப் கூறும்போது, முன்னாள் எம்பியான லெப்டினன்ட் கர்னல் துளசி கபார்டு தேசிய புலனாய்வு இயக்குநராக பணியாற்றுவார் என்பதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இவர் 2 தசாப்தங்களாக நமது நாட்டிற்கும் அனைத்து அமெரிக்கர்களினுடைய சுதந்திரத்திற்காகவும் போராடியிருக்கிறார். அவர் தனது புகழ்பெற்ற வாழ்க்கையை வரையறுத்து அச்சமற்ற உணர்வை நமது உளவுத்துறை சமூகத்திற்கு கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லியும் நமது அரசியலமைப்பு உரிமைகளை வென்றெடுப்பார் என்பதும் எனக்கு தெரியும் என்று தெரிவித்திருக்கிறார். ஜனநாயக கட்சியினுடைய முன்னாள் எம்பியான துளசி கபார்டு 2022ஆம் ஆண்டில் அந்த கட்சியிலிருந்து விலகினார். 2024ஆம் ஆண்டில் குடியரசுக் கட்சியில் சேர்ந்தார். பைடன் அரசுக்கு எதிராக தொடர்ந்து கருத்துக்களையும் விமர்சனங்களையும் முன்வைத்து வந்ததோடு 20 ஆண்டுகளாக தேசிய பாதுகாப்பு துறையில் பணியாற்றியிருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்பினுடைய வெற்றிக்கு உதவியவர்களில் துளசி ஹபார்ட்டும் முக்கியமானவர். பிரச்சாரத்தில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிசுக்கு எதிராகவும் அக்கட்சியின் கொள்கைகளையும் கடுமையாக விமர்சித்தார். ட்ரம்பினுடைய கொள்கைகளை வாக்காளர்களிடம் கொண்டு சேர்த்தார். கமலா ஹாரிசுடன் ட்ரம்ப் நேருக்கு நேர் விவாதம் நடத்தவும் துளசி உதவி செய்தார். அவருடைய செயற்பாடுகள் ட்ரம்பிற்கு நம்பிக்கையை ஏற்படுத்திய நிலையில் அவருக்கு நாட்டின் மிக முக்கிய பதவியான உளவுத்துறை இயக்குநர் பதவியை வழங்கியிருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப். இறுதியாக மர்மமான முறையில் உயிரிழந்த ரஷ்ய அதிபர் புடினை விமர்சித்த பிரபல செஃப் என்கின்றதான ஒரு நிகழ்ச்சி வெளியாக இருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்பாக புதினை விமர்சித்த செஃப் அலெக்சி ஜிமின் சேர்பியாவில் உள்ள ஹோட்டலில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார். 2014ஆம் ஆண்டு ரஷ்ய அதிபர் புடின் கிரீமிய தலைவர்களுடன் இணைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதை அலெக்சி ஜிமின் விமர்சித்து ரஷ்யாவை விட்டு வெளியேறினார். பிரிட்டனை பூர்வீகமாக கொண்ட இவர் ரஷ்யாவை விட்டு வெளியேறி லண்டனில் குடிபெயர்ந்தார். அங்கிருந்தே ரஷ்ய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்று மக்களிடையே புகழ் பெற்றார். பின்னர் 2022ஆம் ஆண்டு தொடங்கிய உக்ரைன் ரஷ்ய போர் தொடர்பாக ரஷ்ய அதிபர் புடினை அலெக்சி ஜிமின் தொடர்ச்சியாக கடுமையாக விமர்சித்து வந்தார். இதையடுத்து குக்கிங் வித் அலெக்சி ஜிமின் என்ற அவருடைய ரஷ்ய தொலைக்காட்சி நிகழ்ச்சி திடீரென நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் தான் எழுதிய புத்தகத்தை விளம்பரப்படுத்த செர்பியாவிற்கு அவர் சென்றிருக்கிறார். அங்குள்ள ஒரு ஹோட்டல் அறையில் அவர் மர்மமான முறையில் உயிரிழந்திருப்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.